கணக்கே இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாரு. நாம் தமிழர் கட்சி அதிகமாக அவங்க மேல விமர்சனம் வைக்கிறதால அவங்க தான் குறிப்பிடுறாரோ அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுக்கு உங்க பதில் என்ன?
நாம் தமிழர் கட்சி
களத்திலே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
அது அவரை தான் அவரே திருப்பி சொல்லிக்கிறாருங்க. நாம் தமிழர் கட்சியில் எப்பயுமே எல்லா இடத்துலையும் களத்தில் நாம் தமிழர் கட்சி இருந்துகிட்டே இருக்குங்க. அவங்க தான் இப்போ புதுசாக களத்துக்கு வர்றவங்களே இன்னும் வராமல் இருக்காங்க. அவங்க தான் இன்னும் வரல.
இப்ப களத்திலே இல்லை.
ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி வந்தவர் களத்துக்கு வந்துட்டாரு. 15 வருஷமா இருக்கிற எங்க கட்சி களத்துக்கே வரலையா? யார் சொன்னது?
அதான் விஜய் அவர்கள் வந்து அந்த மாதிரி ஒரு
விஜய் சொல்லுவாரு. விஜய்க்கு என்ன பிரச்சனை?
இல்லைக்கா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து விஜய் அந்த அளவுக்கு பொருட்டாக எடுத்துக்கல. ஆனாலும் அவர் எதை செய்தாலும் உடனே விமர்சனம் செய்கிறாங்களே, அது ஏன் அந்த மாதிரியான ஒரு விமர்சனம் செய்கிறாங்க? கடந்து போகலாம்ல அவங்க. விஜய் அவர்கள் எது பேசினாலும் பட்டுன்னு விமர்சனம் வைக்கிறதுக்கான காரணம் என்ன? நீங்க பேசுங்க.
பேசுமா பேசு.
எனக்கு இல்லை இல்லை, நீங்கள் பேசுங்க.
இல்லை நீ.
அக்கா, நாம் தமிழர் கட்சி மகளிர், அதாவது மகளிருக்கான பாதுகாப்பு எப்படி இருக்கு? ஏன்னா சமீபத்தில் விஜய் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் விஜய் தான் மகளிருக்கான பாதுகாப்பு, அவர் ஆட்சிக்கு வந்தா மகளிருக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சிக்கும் விஜய்க்கு உள்ள மகளிர் பாதுகாப்புக்கும் எப்படி நீங்க பாக்குறீங்க?
இப்போ நாம் தமிழர் கட்சியில் மகளிர் பாதுகாப்புங்கிறது எல்லாமே தமிழர்கள் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து திரையுலகில் இருக்கிறதுனால அதில் ஃபேன் அதிகம் அவருக்கு. அதனால் வந்து மேக்சிமம் லேடிஸ் எல்லாமே அதில் போயிட்டாங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீமானன் வந்து ஜாதி மதம் இன வேறுபாடு எதுவுமே பார்க்கறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெண்கள் எல்லாம் இவருக்கு தான், அண்ணனுக்கு தான், சீமானண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க.
எதனால நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறீங்க நீங்க?
அவர் அண்ணா வந்து பார்த்திங்கன்னா மற்ற அரசியல் வந்து பெண்களை இறக்கி எதுவுமே கொண்டு வரதில்ல. முன்னாடி அண்ணா வந்து பெண்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்னு சொல்லி அளிக்கிறதுனால நாங்கள் வந்து அதை ஆதரிக்கிறோம்.
நாம் தமிழர் கட்சி களத்தில் இருக்கிறோம். ஆனால் அண்ணனா அவரை போட்டியை ஏற்றுக்கல. ஏன்னா அவருக்கு பயம். ஏன்னா இந்த அரசியல் களம் உண்மையான ஒரு அரசியல். இது இனத்துக்காகவே போராடுற ஒரு அரசியல். அண்ணனை சீமான் முன்னணியாக அவர் எடுத்துக்கிறது இல்லை. இதே டிஎம்கேவோ அதிமுகவோ இல்லை பாஜகவோ பிஜேபியோவோ இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக வச்சுக்கிறாங்க. ஆனால் அண்ணனை சீமான் அண்ணனை ஒரு நாம் தமிழர் கட்சியாக ஒரு முன்னணி எடுக்கல அப்படின்னா அது பயம்தான். நாம் தமிழர் கட்சி கொடுக்குற பாதுகாப்பு எந்த ஒரு கட்சியிலுமே இல்லை. அது விஜய் தவெகவோ இல்லை டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ இந்த நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிற மரியாதையும் ஒழுக்கமும் எந்த கட்சியும் கொடுக்கறதில்ல. அதனால் அதிகமாகவே இதில் வந்து பெண்கள் பயணிக்கிறாங்க. அது எங்களுக்கு பிடிச்சிருக்குது இந்த கட்சியோட கொள்கை எல்லாமே.
அக்கா, எதனாலக்கா நீங்க நாம் தமிழர் ஆதரிக்கிறீங்க?
நல்ல ஒரு கொள்கை. ஒரு இனம் அழிஞ்சிருச்சு. அந்த இனம் வந்து போராடி நாங்கள் ஒரு நல்ல ஒரு விளக்கம் வரணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுக்கு நாம் தமிழர் கட்சி மட்டும் போராடுது. எந்த ஒரு ஆறுதலுமே இல்லை இது வரைக்கும். அதனால் நாங்கள் அவரோட நின்று நாங்களும் போராடுறோம்.
சாராயத்தை குடிச்சிட்டு பெண்ணை கெடுக்கிறது, கொலை, குத்து, இது எல்லாம் பார்த்து பார்த்து மனசு ரொம்ப நொந்து போச்சு எனக்கு.
ஏதாவது ஒன்று கேளு. ஏன் ஆஃப்
அப்போ நல்ல தலைவர்கள் யாரோ வந்தால் அவங்களுக்காக நம்ம வந்து அந்த கட்சியை வழி நடத்தி அடுத்த தலைமுறைக்கு நல்ல ஆட்சி விட்டுட்டு போகணும்னு 10 வருஷ கனவு எனக்கு.
அப்படி
அப்போ யாரும் இல்லை, அதிமுக திமுக பாட்டாளி யாருமே இல்லை. எல்லாமே அவங்கவுங்க சுயநலம், மண் கடத்தல், குத்து, கொலை, வெட்டு, பெண்களை கெடுக்கிறது, இந்த மாதிரி தான் அந்த அரசியலில் இருந்துச்சு. அப்போ நான் ஓட்டு போடல, நோட்டாவுக்கு தான் போடுவேன். அப்படி போக மாட்டேன். அது வரைக்கும் தான் இருந்துச்சு. இப்போ நான் என் வாழ்க்கையிலேயே ஓட்டு போடுறது எம்ஜிஆர், சீமான், ரெண்டே ஓட்டு தான் என்னோட 63 வருஷ சர்வீஸில்.
இப்போ சீமான் அவர்களுக்கு நீங்க ஓட்டு போடுறீங்க. உங்க குடும்பத்துல உள்ளவங்கலாம் யாருக்கு ஓட்டு போடுறாங்க? உங்க கணவர், உங்க குடும்பத்துல உள்ளவங்கலாம் யாருக்கு ஓட்டு?
அப்போ வந்து சீமான் எனக்கு அவ்வளோ தெரியாது எல்லாருக்குமே. 19 1919 19 தானே, 19 தான் பாராளுமன்ற இது.
2019ல 2019ல.
ஆமாம். அப்போ வந்து இவர் தமிழன் டிவியில் வந்தார். அப்போ தான் பார்த்தேன், ஐயோ ஒரு நல்ல தலைவராக இருக்க மாட்டேங்குது, நாட்டுக்கானவராக இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு அன்னைக்கு ஒரு 5 நாளைக்கு முன்னாடி தான் சீமானை பார்த்தேன் தமிழன் டிவியில் ஞாயிற்றுக்கிழமை நாள். அப்புறமேட்டு பார்த்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு, ஒரு நாட்டுக்கு நல்ல தலைவராக இருக்கிறாங்க, அதுக்கு நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு. எங்கள் பையன் கப்பலில் எலக்ட்ரீஷியன் ஆஃபீஸராக இருந்தார். அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சீமான்கிறவர் யார் எனக்கு தெரியல, அங்கே எல்லாம் எனக்கு தெரியாது, இவங்க யாரும் சொல்லலை அப்படின்னு. அப்படி அவரெல்லாம் என் பையன் என்ன சொன்னான்னா, அவரெல்லாம் இருந்தால் நான் 50 வருஷத்துக்கு முன்னே நாடு எப்படி இருக்கும், எப்படி இருந்திருக்கு, ஊரியா உரம் குத்து கொலை சாராயம் எதுவுமே இல்லாமல் நாடு இருந்துச்சு, இவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா அப்படிதான் இருக்கும், ஆனால் யாரும் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் பையன் சொன்னான். அப்போனா என்ன பண்ணுறேன்னா, என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன், என்னால் என்ன முடியும் அதை செய்கிறேன், என்னையும் கொண்டு போய் அதில் உறுப்பினராக சேர்த்து விடுன்னா கட்சியில் கொண்டு வந்து எங்கள் பையன் சேர்த்து விட்டான். அதுக்கு பின்னால் தான் களத்தில் வேலை செய்கிறேன்.
நீங்க உங்க உறவினர்கிட்ட பேசியிருக்கீங்களா? அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும்.
உறவினர்கள்ட்ட எங்கள் குடும்பத்தில் வந்து எல்லாமே அரசியல் பற்றி தெரியாதுன்னா அதை விரும்பலை அவங்க.
ம்.
எல்லாமே இப்போ இன்ஸ்பெக்டர் சரி எல்லாமே விவசாயம் தான் 7 பேர் என்ன நினைப்பீங்க, எல்லாம் கொட்டிஸ் பண்ணுறது தான். அவங்க அதை பற்றி அவங்களுக்கு புரிதல் இல்லை. அவங்க வேலை உண்டு, அவங்க உண்டு, அவங்க பொழப்பு உண்டு தான் இருப்பாங்க.
நன்றி.
நான் மட்டும்தான், என் பொண்ணு வந்து நான் ஒருத்தி தான் அந்த அரசியலுக்கு வந்தது, நான் மட்டும்தான் என் குடும்பத்தில், வேற யாருமே இல்லை.
இல்ல இல்ல.
இப்போ ஓட்டு போடுறாங்க.
இப்போ அதாவது நீங்க உங்க சொந்த பந்தத்துல சீமானுக்கு ஓட்டு போடணும், சீமான் வந்தா தான் இந்த நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டையும் பேசிருக்கீங்க?
பேசுகிறேனே, ஓட்டு போட வைக்கிறேன், ஒரு சிலர் வந்து ஏதோ ஒரு அவங்க சுயநலத்துக்கோசரம் ஏதோ ஒரு எண்ணம் தம்பிங்க, இப்போ தொழில் ரீதியாக இருக்கலாம், போஸ்டிங் ரீதியாக இருக்கலாம், ஏதோ செய்கிறாங்க.
பேசி ஓட்டு போட ம். ஆ.
ஒன்று ரெண்டு மற்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ. ஓ.
மகளிர்லாம் நல்லா கடை வேலை செய்கிறாரு. நான் நல்ல ஆட்சி சீமான் மேடை ஏற்றி முதலமைச்சர் ஆகாத என் உயிர் போகக்கூடாதுன்னு என்னுடைய நிலைமை. ஆரம்பத்தினுடைய கனவே அது. அதை நினச்சி நான் அந்த கட்சிக்கே வந்தேன். என் குடும்பத்தில் யாருமே அரசியலுக்கு போகல, பெரிய ஃபேமிலி தான் எங்களுக்கு. போகல, நான் மட்டும்தான்.